ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு குரு பெயர்ச்சியோட சிறப்பு பார்வையில ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி, அதாவது அதாவது இந்த வருடம் இந்த மாதம் பதினான்காம் தேதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் பஞ்சாங்கத்தின்படி குரு பெயர்ச்சி. ரிஷபத்தில் இருக்கிற குரு மிதுனத்தில் சென்று அமரப்போகிறார். ரிஷபத்திற்கு இவ்வளவு காலமும் கடந்த ஓராண்டு காலமாக தோராயமாக ஜென்ம குருவாக இருந்தவர் இப்போது ரிஷபத்திற்கு இரண்டாம் வீட்டில் குரு சென்று அமரப்போகிறார். இரண்டாம் வீட்டில் குரு அமரலாமா? இரண்டாம் வீட்டில் குரு அமராமல் வேறு யார் அமர்வது? தனகாரகன் தனஸ்தானத்திலேயே அமர்கிறார். அற்புதமான பாக்கியம். ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் இடங்கள் குருவுக்கு நல்ல ஸ்தான பலம் உள்ள இடம். குரு சென்று அமர்வதற்கு அழகான இடம் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று. இரண்டாம் இடத்தில் குரு அமர்கிற போது வருமானத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. போதிய பணம் வரும். பணம் வந்து பையை நிரப்பும். அட்டகாசமான அழகான நிறைவான வருமானம் வரும். அதாவது அன்றாட தேவைகளுக்கான ஃப்ளோ மணியும் இருக்கும், அன்றாட தேவைகளுக்கு தேவையான ரொட்டேஷன் மணியும் இருக்கும், பேங்க் பேலன்ஸுமே உயர்வடையும். அற்புதமான அழகான கோச்சாரம். ரெண்டாம் இடத்துல குரு இருக்க கொடுத்து வைக்கணும். அது மட்டும் இல்ல, ரெண்டாம் இடம்ன்றது உங்களுடைய முகம். உங்களுடைய முகம் பொலிவு பெறும். முகத்துல இயல்பாகவே ஒரு அழகு தோன்றும். முகத்துல தேஜஸ் உருவாகும். முகத்தில் மகிழ்ச்சி ததும்பும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிற போது இயல்பாகவே உங்களுடைய முகம் மலர்ச்சி அடையும். அற்புதமான இடம் ரெண்டாம் இடம் குருவுக்கு ஒரு மிகவும் சிறப்பான இடம். அது மட்டும் இல்ல, குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பம் அமையும். அதாவது ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிற போது அற்புதமான அழகான பலன் என்னன்னு சொன்னா, உங்களுடைய வார்த்தையில இனிமை பிறக்கும், தெளிவு பிறக்கும், விவேகம் பிறக்கும். உங்களுடைய வார்த்தையை குடும்பத்தில் உள்ள அனைவரும் மதிப்பார்கள். நீங்களுமே ஒரு வார்த்தை பேசினாலும் திருவார்த்தை போல அழகாக பேசுவீர்கள். உங்களுடைய பேச்சு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கும். இரண்டாம் இடத்துல குரு இருக்கிற போது குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பத்தை அமைத்து தருவார். அது மட்டும் இல்ல, விவாகரத்துக்காக விண்ணப்பம் செய்திருப்பவர்களுக்கு நல்லபடியாக விவாகரத்து கிடைக்கும். சண்டை சச்சரவு இல்லாம இயல்பாக நீங்கள் பிரிந்து போவதற்கான சூழல் உருவாகும். அது மட்டும் இல்ல, இரண்டாம் திருமணத்துக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கும். எது எப்படி இருந்தாலும் குடும்பத்தை அமைத்து தருகிற போது இரண்டாம் இடத்தில் குரு இருக்கிற போது உங்களுக்கு வருகிற இந்த வரன் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சமான பிடிச்சமான உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய, உங்களுக்கு அந்த சில அபிலாசைகள் இருக்கும் தானே. அதாவது என்னுடைய வரன் இவ்வளவு இப்படி படித்திருக்க வேண்டும், இப்படி ஒரு குடும்ப பின்னணி இருக்க வேண்டும் சொல்லி உங்களுடைய வரன் சம்பந்தமான உங்களுடைய அனைத்து எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்வதாக இந்த வரன் அமையும். இரண்டாம் இடத்தில் குரு அமர்கிற போது உங்கள் மனதுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமைந்து உங்களுக்கு நல்ல குடும்பம் உருவாகும். அற்புதமான இடம். அது மட்டும் இல்லை, இரண்டாம் இடத்துல குரு இருக்கிற போது உங்கள் குடும்பத்திற்கு மங்களகரமான சுபமான மிக நல்ல வரவு இருக்கும். வரவுன்னு சொல்கிற போது ஒரு மருமகளோ அல்லது ஒரு மருமகனோ அல்லது குழந்தை செல்வமோ கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. குழந்தை அமைப்புகள் எல்லாமே நன்றாக இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான அனைத்து நல்ல நிகழ்ச்சிகளும் நிச்சயமாக நடைபெறும். அதாவது இரண்டாம் இடத்துல குரு இருக்கிற போது தங்கு தடை இல்லாமல் உங்களுக்கு வருமானம் இருக்கும். இரண்டாம் இடத்தில் குரு அமர்ந்து அவருக்கு மூன்று சிறப்பு பார்வைகள் இருக்குது. குருவுக்கு அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. தான் இருந்த இடத்தையும் புனிதப்படுத்தி தான் பார்க்கிற மூன்று வீடுகள், மொத்தமாக நான்கு வீடுகளை புனிதப்படுத்தக்கூடியவர் குரு. ரிஷபராசிக்கு ஆறு, எட்டு, பத்தாம் இடங்களை குரு பார்க்கிறார். ஆறாம் இடம் எட்டாம் இடம் என்றது ஒரு மனிதனுக்கு தேவையில்லாத துன்பங்களை தரக்கூடிய இடம். கடன், கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், அதாவது ருணம், ரோகம், சத்துரு என்று சொல்லப்படக்கூடிய கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாமே இந்த ஆறாம் இடமும் எட்டாம் இடமும். ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார், பத்தாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம், தடை, தாமதம் அனைத்தும் விலகும், அனைத்தும் நீங்கும். ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் குருவின் பார்வையில் வருகிற போது பழைய பழைய கடன் எல்லாத்தையுமே கட்டி தீர்த்து விட முடியும். இப்போது உங்களுக்கு இருக்கிற தேவைக்கேற்றது போல் புதிய கடன்களையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். புதிய கடனும் கிடைக்கும், பழைய கடனையும் கட்டி முடிச்சிடலாம். அது மட்டும் இல்ல, உடல் ஆரோக்கிய குறைவில் நீங்கள் இருந்திருந்தால் இனி உடல் ஆரோக்கியம் நோக்கி நகரும். உங்களுடைய நோய்க்கு சரியான மருத்துவ தீர்வு கிடைக்கும். நாள்பட்ட நோய்களிலிருந்து விடுபட முடியும். அது மட்டும் இல்ல, நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் உருவாகும். உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான உடற்பயிற்சி, யோக பயிற்சி செய்வதில் நாட்டம் ஏற்படும். அற்புதமான அமைப்பு. அதாவது ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் குரு பார்க்கிற போது உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய பெயர் கெட்டு போயிருந்தால், உங்களுடைய பெயருக்கு ஏதாவது களங்கம் ஏற்பட்டிருந்தால் அவமானங்கள் எல்லாம் நீங்கும். உங்களுடைய பெயர் புகழ் வெளி உலகுக்கு, வெளிவட்டார பழக்க வழக்கங்களுக்குள்ள உங்களுடைய பெயர் புகழ் பரவும். அற்புதமா. அதாவது ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் குரு பார்க்கிற போது திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அற்புதமான கோச்சாரம். உண்மையில ரிஷபராசிக்கு திடீர் தனலாபம், மறைமுக தனலாபம், பங்கு சந்தை லாபம், உழைக்காமல் மற்றவர்களுடைய பணம் உங்களுக்கு வருவது, லாட்டரி டிக்கெட் விழுவது, திடீர் அதிர்ஷ்டம், அற்புதமான இடம். அதாவது ஒரு சூட்சமத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடுன்றது குருவினுடைய வீடு, ரிஷபத்திற்கு அது எட்டாம் வீடாக வருகிறது. அதாவது இறை அருள் இருக்கிற போது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
ஒன்பதாம் வீட்டை காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார். ரிஷபத்துக்கு அது எட்டாம் வீடாக வருகிறது. குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய இந்த காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு ரிஷபத்திற்கு எட்டாம் வீடாக வருவதால் நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதாவது இதுவரைக்கும் கட்டி முடிக்கவே முடியாத வாழ்நாள் முழுக்க நாங்கள் கடனில் அவஸ்தைப்பட போகிறோமா என்று நினைத்த நீங்கள் உண்மையிலே உங்களை கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு இனிமேல் வரவே மாட்டாது என்று சொல்ல சொல்லி இருக்கிற அந்த பணம் கூட உங்களிடம் கடன் வாங்கியவர்கள் உங்களுக்கு பணத்தை திருப்பி தராத போது திடீரென்று கொண்டு வந்து தந்து விடுவார்கள். அற்புதமான கோச்சாரம். ஆறாம் இடம் எட்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். வெளிநாட்டு வாய்ப்புகள் அற்புதமாக உங்களுக்கு கைகூடி வரும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல வெளிநாடு செல்வதற்கான அந்த அமை அடிப்படை அமைப்புகள் இருந்தால் தொழில் விஷயமாக, உத்தியோக விஷயமாக, வேலை விஷயமாக, ஒரு டூராக கூட போய் வரலாம். கல்வி விஷயமாக வெளிநாடு சென்று வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகத்துல உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, சம்பள உயர்வுடன் பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் கிடைக்கும். அந்த இடமாற்றத்தால நன்மைகள் ஏற்படும். அற்புதமான கோச்சாரம். அது மட்டும் இல்ல, பத்தாம் இடத்தை இந்த குரு பார்க்கிறார். பத்தாம் இடம்ன்றது உங்களுடைய ஜீவனஸ்தானம், உங்களுடைய தொழில் ஸ்தானம், உங்களுடைய கர்மஸ்தானம். அது மட்டுமே உங்களுடைய பதவிகளை குறிக்கக்கூடிய இடம் அந்த பத்தாம் இடம் தான். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிற போது தொழிலில் இருக்கக்கூடிய தடை, தாமதங்கள், போட்டி, பொறாமை, சிக்கல்கள் எல்லாமே நீங்கி தொழில்ல நல்ல அபிவிருத்தி, முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்ல, கூட்டு தொழில லாபமும் வெற்றியும் கிடைக்கும். அற்புதமான கோச்சாரம். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார். தொழில் முன்னேற்றம் ஏற்பட்டு அபரிவிதமான வருமானம் வந்து பையை நிரப்பும், பணம் பையால் நிரப்பப்படும், பேங்க் பேலன்ஸும் உயரும், உங்களுக்கு அன்றாட தேவைகளுக்கு தேவையான ரொட்டேஷன் மணியும் அதிகரிக்கும். அற்புதமான கோச்சாரம். இரண்டாம் இடம் புனிதமடைகிறது. ஆறு எட்டை குரு பார்க்கிற போது வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அவமானம் போன்ற அமைப்புகள், தடை, தாமதங்கள் எல்லாமே நீங்கும். அது மட்டுமில்ல, பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். தொழில்ல அபரிவிதமான முன்னேற்றம் ஏற்பட்டு நல்ல வருமானம் வரும். உண்மையில சொல்றேன், உங்களுக்கு இப்ப நல்ல ஒரு தசாபுத்தி மட்டும் நடக்கும் என்று சொன்னால் ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும் உங்களோட தொழில்ல. அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் எல்லாம் அற்புதமாக இருக்கிறது. இந்த இது போல கோச்சாரம் இந்த பூமிக்கு இன்னொரு தடவை வருமா என்பது சந்தேகம். குரு எங்க இருக்கணுமோ அங்க இருக்கிறார். எந்தெந்த இடங்களை பார்த்து புனிதப்படுத்த வேண்டுமோ அந்தந்த இடங்களை பார்க்கிறார். அதாவது ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல ரெண்டாம் இடமும் பத்தாம் இடமும் கெட்டு போக கூடாது. நல்ல தொழில் அமைப்பு இருக்கும், தொழிலால நல்ல வருமானம் வரும். ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் அதாவது குருவின் பார்வையால தீய பலன்களை தர முடியாத சூழலில் இருக்கிறது. எதிரிகள் இருந்தால் விலகுவார்கள், எதிரிகளின் கொட்டம் அடங்கும், எதிரிகளை உங்களோட நட்பு பாராட்டுவார்கள். அற்புதமான கோச்சாரம். இது போல கோச்சாரம் உண்மையில நானும் நீண்ட காலமாக ஜோதிடத்துறையில இருக்கிறேன். இது போல கோச்சாரம் அதாவது அத்தி பூத்தார் போல, குறிஞ்சி மலர் பூத்தால் போல எப்பவாவது ஒரு ஒரு தடவை தான் நிகழக்கூடியது. ரிஷபராசிக்காரர்கள் சோர்ந்து உட்காரக்கூடாது, அதாவது தப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. கோச்சாரம் எல்லாமே அற்புதமாக இருக்கிற போது நீங்கள் திண்ணை தூங்கிகளாக சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது. அற்புதமான தொழில் முயற்சிகளில் இறங்கி அபரிவிதமான வெற்றியை, லாபத்தை அடைய முடியும்.
அற்புதமான கோச்சாரம். எல்லா எல்லா கிரகங்களும் குருநாதரும் கூட ரிஷபராசிக்கு அருள் வெள்ளத்தை, அதாவது ரிஷப ரிஷபராசிக்கு அதிர்ஷ்ட வெள்ளத்தை காட்டாற்று வெள்ளம் போல் பாய்ச்சுவதற்கு தயாராக இருக்கிற போது ரிஷபராசிக்காரர்கள் சோர்ந்து உட்காரக்கூடாது. எழுந்து உற்சாகமாக சிறப்பாக செயல்பட வேண்டிய காலம். அற்புதமான கோச்சாரம். இது போல கோச்சாரம் இன்னொரு தடவை வருவதற்கு நீங்கள் தவம் இருக்க வேண்டும். அற்புதமான இந்த கோச்சாரத்தை ரிஷப ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி உங்களுக்கென்று சொல்லி சொல்லி தனி சாம்ராஜ்யத்தையே உருவாக்க வேண்டும் என்று பணிவோடும் அன்போடும் கேட்டுக்கொள்கிறேன், வாழ்த்துகிறேன். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்களை சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே அளப்பரிய சந்தோஷம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அதாவது இந்த குரு பெயர்ச்சி அது மட்டும் இல்லை, இது ஒரு முக்கியமான இன்னும் ஒரு சூட்சமத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். அதாவது பதினோராம் இடத்துல சனி இருக்கிறார், பத்தாம் இடத்துல குருவின் பார்வையில ராகு இருக்கிறார். அற்புதமான கோச்சாரம், என்னால வார்த்தைகளால சொல்ல முடியல. அதாவது மூன்று ஆறு பத்து பதினொன்று என்று சொல்லப்படக்கூடிய உபஜய ஸ்தானங்களில் இயற்கை பாவர்கள் இருக்கலாம். குருநாதர் இரண்டாம் இடத்துல இருக்கலாம். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறது அற்புதமான அமைப்பு. ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் குரு பார்த்து உங்களுக்கு கடன், நோய், எதிரி அமைப்புகள் அப்படியே நீக்கப்படுகிறது. அற்புதமான கோச்சாரம், வார்த்தைகள் இல்லை. அதாவது இறைவனுடைய கருணையும் கிரகங்களுடைய கருணையும் காட்டாற்று வெள்ளம் போல் ரிஷபராசிக்கு பாய்கின்ற நேரம். உற்சாகமாக செயல்பட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை அஸ்திவாரங்கள், பேசிக் எல்லாத்தையுமே இந்த பவுண்டேஷனை வச்சு உருவாக்கி விட வேண்டும். சோர்ந்து உட்காரக்கூடாது. சரியாக திட்டமிடுங்கள், தொழில் அமைப்புகளை உருவாக்குங்கள். வாழ்க்கையில் வெற்றி கொடி நாட்டுவதற்கு இந்த குரு பயிற்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு எல்லா நிலைகளிலும் சப்போர்ட்டாக இருக்கிறது. நீங்கள் மட்டும் உற்சாகமாக எழுந்து செயல்பட்டால் போதும். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.